ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் Dr kavimuralikrishnan அவர்கள்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி, ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. கவியின் அசரீரி டிவி நேயர்களே, உலகளாவிய ஸ்ரீ தட்சிணகாளி பக்தர்களே, உங்களுக்கு ஒரு அற்புதமான அரிய சிந்தனை. நாம் எந்த நிலையில் இருந்தால் இறைவனை சேரலாம் என்பது. நவமாக நான் மாற வேண்டும், நாராயணனை நான் சேர வேண்டும். நவம் என்றால் ஒன்பது. ஒன்பது நிலைகளில் இறைவனோடு பாவித்து அந்த இறைவனை எப்படி சேர வேண்டும் என்று நாம் நம் மனதுக்கே, அதாவது நான் என் மனதிற்கே இட்டுக்கொள்ளக்கூடிய கட்டளை. அந்த கீர்த்தனையை நாம் பார்ப்போம். நீங்களும் அதே நிலையில் சிந்திங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த உயர்ந்த வரம் கிடைக்கும். கீர்த்தனை பார்ப்போமா? நவமாக நான் மாற வேண்டும், நாராயணனையே நான் சேர வேண்டும். நவமாக நான் மாற வேண்டும், நாராயணனையே நான் சேர வேண்டும். சீதையாக மாற வேண்டும், மனம் ராமனோடு சேர வேண்டும். சீதையாக மாற வேண்டும், மனம் ராமனையே சேர வேண்டும். ராதையாக மாற வேண்டும், ராதையாக மாற வேண்டும், மனம் கிருஷ்ணனோடு சேர வேண்டும். ராதையாக மாற வேண்டும், மனம் கிருஷ்ணனோடு சேர வேண்டும். கோதையாக மாற வேண்டும், மனம் ரங்கநாதனையே சேர வேண்டும். கோதையாக மாற வேண்டும், மனம் ரங்கநாதனையே சேர வேண்டும்.
யசோதையாக மாற வேண்டும், தாய் யசோதையாக மாற வேண்டும், கண்ணனை கட்டி போட வேண்டும். யசோதையாக மாற வேண்டும், கண்ணனை கட்டியே போட வேண்டும். கோவினங்களாக மாற வேண்டும், கோவினங்களாக மாற வேண்டும், கோவர்தனத்தில் பசியாற வேண்டும். ஆவினமாய் மாற வேண்டும், கோவர்தனத்தில் பசியாற வேண்டும். கோபியராய் மாற வேண்டும், கோபியராய் மாற வேண்டும், மனம் கோகுலத்தில் விளையாட வேண்டும். கோபியராய் மாற வேண்டும், மனம் கோகுலத்தில் விளையாட வேண்டும். குசேலனாக மாற வேண்டும், குசேலனாக மாற வேண்டும், மனம் நட்பை பாராட்டி மகிழ வேண்டும். குசேலனாக மாற வேண்டும், மனம் நட்பை நம்பி மாற வேண்டும். பாஞ்சாலியாக மாற வேண்டும், பாஞ்சாலியாக மாற வேண்டும், மனம் சகி தோழியாக பழக வேண்டும். பாஞ்சாலியாக மாற வேண்டும், மனம் சகி தோழியாக பழக வேண்டும். காண்டீபனாக மாற வேண்டும், காண்டீபனாக மாற வேண்டும், மனம் கீதை கண்ணனிடம் கேட்க வேண்டும். காண்டீபனாக மாற வேண்டும், மனம் கண்ணனிடம் கீதை கேட்க வேண்டும். இந்த நவமாக மாற வேண்டும், மேல் சொன்ன நவமாக மாற வேண்டும், ஆன்மா நாராயணனையே சேர வேண்டும். நான் நவமாக மாற வேண்டும், நாராயணனை சேர வேண்டும். வைபோகங்களை காண வேண்டும், கிருஷ்ண வைபோகங்களை காண வேண்டும், ராம வைபோகங்களை காண வேண்டும்.
ஆன்மா வைகுந்தத்தையே நாட வேண்டும். ஆன்மா வைகுந்தத்தையே சேர வேண்டும். கோவிந்த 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 கோவிந்தா கோவிந்த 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 கோவிந்தா கோவிந்த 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 கோவிந்தா கோவிந்த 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 கோவிந்தா. நம் முன்னோர்கள் காட்டிய பக்தி அடியே என் மனதுக்கு நானே இட்டுக் கொள்ளக்கூடிய பக்தி கட்டளைகள். நீங்களும் இதில் சேரலாம், இத்தகைய நிலையில் மாறலாம். நிச்சயமாக மறுபிறப்பில்லா பிறவா வரம் கொண்ட வைகுந்தத்தை அடைந்து மோட்சத்தை பெறலாம். ஆசீர்வாதம். ஜெய் ஸ்ரீராம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.